Yetho Special.
வணக்கம். நாம் இப்போ சூப்பரான எறா வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எறா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஸ்பைசியாக வந்திருக்குன்னு. இதே போல் நீங்களும் செய்யணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இதை விட சூப்பராக நீங்களும் செய்யலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரை கிலோ மட்டும் நான் எறா எடுத்திருக்கேன். நார்மல் சைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் செய்யலாம். மேக்ஸிமம் சின்னதும் கொஞ்சம் நார்மல் சைஸு தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அது காயிற வரைக்கும் நம்ம எண்ணெய் ஊற்றக்கூடாது, மேலே தெறிக்கும். ஸோ இப்போ ஒரு 25 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கிங் ஆயில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பூண்டு இதே மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இதை வதக்கிறதுக்கு நமக்கு சின்ன ஸ்பூன் இருந்தால் போதும். அப்போதான் நமக்கு வெளியே விழுகாது. நம்ம வடச்சட்டியில் பண்ணலை, தோசைக்கல்லையே பண்ணிட்டு இருக்கோம். அதனால பார்த்து பக்குவமாக கிண்டி விடுங்க. இதில் பண்ணாதான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இதுவும் கலர் மாறட்டும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வதக்கணும். நல்லா கிளறி விட்டுருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க. ஆனால் நல்லா முருகலாகட்டும், கருகக்கூடாது. நம்ம தனித்தனியாக செய்ய போகிறோம். அதனால இன்னொரு அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். எண்ணெய் பாருங்க, ரொம்ப கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். 25 ml விட ரொம்ப கம்மியாக. அந்த வெங்காயம் வதக்கி முடிச்சதுக்கப்புறம் இதை செஞ்சோம்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால ரெண்டு அடுப்பில் நான் வச்சுக்கிறேன். அதே மாதிரி உங்ககிட்டயும் இருந்துச்சுன்னா அதே மாதிரி பண்ணிடுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இறாலில் மசால் என்னென்னலாம் ஆட் பண்ணி போடலாம்னு பார்க்க போகிறோம். காஷ்மீரி சில்லி, மீன் வறுவல் பொடி, பெப்பர் தூள், கருவேப்பிலை ரெண்டா மூணா வெட்டி வச்சுருக்கோம். இப்போ அந்த இதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகு இப்போ போட தேவையில்லை. காஷ்மீரி சில்லியும் மீன் வறுவல் பொடியும் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது இந்த இதுக்கு அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்தா போதும். தனியாக வெங்காயம் வதக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு அந்த இதுலேயும் சேர்த்துடலாம். வெங்காயம் அதிகமாக உப்பு பிடிக்காது, அதனால அளவாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த பிரான் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா முருகி வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பி ஆகட்டும். கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு இல்லையா இன்னொரு அடுப்புல, அதில் நம்ம இந்த பிரானை சேர்த்துக்கலாம். ஸ்பூன்லேயும் சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு.
பிரான்ல மசால் கலந்தோம் இல்லையா, அதை உடனே சேர்த்துடலாம். நம்ம 5 நிமிஷம் இருந்தாலே போதும், ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் ஜாஸ்தி தேவையில்லை இதுக்கு. நான் எவ்வளோ ஊற்றணுன்னு அதுவே ஜாஸ்தியாக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க கடைசியாக. இப்போ தண்ணி நல்லா விட்டுருக்கு. பிரான்ல அதுலேயே தண்ணி விடும், அதனால கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு மட்டும் வதங்கினா போதும். அதனால தான் நான் தோசைக்கல் எடுக்க சொன்னேன். இதில் கரெக்டாக இருக்கும் நமக்கு வதக்கும் போது. இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ மசால் சேர்த்துடலாம். பிரான்ல என்னென்னலாம் சேர்த்தோமோ அதே மாதிரி தான் இதுலையும். மீன் வறுவல் பொடி, காஷ்மீரி சில்லி, சால்ட், இந்த வெங்காய அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கலாம். போட்ட மசால்கள் எல்லாமே நல்லா கலந்து வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. மசால் எல்லாம் அதோட சேர்ந்து வந்துருச்சுன்னா மறுபடியும் நம்ம பரப்பி விட்டுறலாம். அப்பதான் நல்லா முருகலா வேகும். இப்போ அந்த அடுப்பையும் பார்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் வத்திருக்கு பாருங்க. அந்த தண்ணி வத்துற அளவுக்கு மட்டும் வெந்தா போதும். இறால்ல இருந்து விட்ட தண்ணி மட்டும்தான் வெந்துட்டு இருக்கு. எக்ஸ்ட்ரா நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை. இதையும் நல்லா பரப்பி விட்டுறலாம். அப்பதான் ஈஸியா சீக்கிரமா குக் ஆகி வரும். இப்போ நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு, கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்க வெங்காயம். அதனால நிறையவே நீங்க சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப பிடிக்கும்னா நிறைய சேர்த்துக்கோங்க. ரெண்டு அடுப்பு வச்சு ரெண்டு தோசைக்கல் வச்சு செய்யறதுனால சீக்கிரமாவே வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும். இப்போ ஒரு பீஸ் எடுத்து ஆற வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் உங்களுக்கு போதுமா, அளவா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மசால்கள் எல்லாத்தையுமே சேர்த்து எடுத்து பிரட்டி கிண்டி விடுங்க. இப்போ அந்த வெங்காயம் கூட நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. கருகிடக்கூடாது, அது வேற மாதிரி ஆயிடும். மசால்கள் மட்டும் நல்லா கிறிஸ்பியா முறுமுறுன்னு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அந்த வெங்காயத்தை வணக்கிடுங்க. இந்த இறால்ல அடி பிடிக்கிற அளவுக்கு வருது பாருங்க மசால்லாம். இந்த டைம்ல நம்ம வெங்காயத்தை சேர்த்துடணும். தனித்தனியா செஞ்சிருந்தோம்னா இப்ப தனியா இதை நிப்பாட்டி வச்சுட்டு மறுபடியும் அதே கல்லில் போட்டு வதக்க வேண்டியிருக்கும். அதனால நான் ரெண்டு அடுப்புலையும் செஞ்சுக்கிட்டேன், ஈஸியா இருக்கு. இப்ப மிக்ஸ் பண்ணி விடுறதுலதான் அந்த மசாலா எல்லாமே சூப்பரா வரும். இது ஒரு ஹோட்டல்ல செஞ்சு கொடுத்தாங்க, சூப்பரா இருந்துச்சு டேஸ்ட்டு. ஆனா அதோட கலர் பொடியெல்லாம் நம்மளோட உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால வீட்லயே இதே மாதிரி ஆரோக்கியமா சூப்பரா செய்யலான்னு நான் வீட்லயே இப்ப செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்பதான் அந்த சுக்காவோட சேர்த்து சூப்பரா இருக்கும். நம்ம தனியா எடுத்து வைக்க மாட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த எறா சுக்கா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்னோட வீட்டில் யார் வந்தாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடாது, கடைசியாக சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக தேவைன்னா நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூளாகவே சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரே ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்க. எறா சுக்கா ஸ்பெஷலிஸ்ட்னு பேரே வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இப்போவே ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட ரிலேஷன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதே போல் ஸ்பெஷலிஸ்ட்னு பேர் வாங்கட்டும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எறா சுக்கானா இப்படி தாங்க இருக்கணும். இந்த டேஸ்டில் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அரை கிலோ எறாவுக்கு எந்த அளவில் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துருக்கேன்னு கடைசியாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே போல் வேற ஒரு புது டிஷ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புத்தம் புது வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது டிஷ்ஷஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் செஞ்சு போடுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.